நம்ம பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்றால் நம்ம தான் வேலை செய்யணும். நமக்காக வேற யாரும் வெளியிலிருந்து வந்து செய்ய மாட்டாங்க. அது மாவட்ட ஆட்சியர்கிட்ட கோரிக்கை வச்சா மட்டும் தீர போறது கிடையாது. மாவட்ட ஆட்சியர்கிட்ட கோரிக்கை வச்சா மட்டும் சங்கத்தோட தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மனு கொடுக்குதுன்னா ஐநூறு பேர் வந்து மனு கொடுப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு தான் நமது கோரிக்கை தீர்த்து வைக்கிறது. எந்த கோரிக்கையா இருந்தாலும் நம்ம விவசாய சங்க தலைவர்லாம் போய் நேரடியாக கலெக்டர்கிட்ட ஒரு மனு, தாசில்தார்கிட்ட ஒரு மனு, சம்பந்தப்பட்ட துறை எந்த துறை, அதுக்கு பொறுப்பு அதிகாரி யாரு, அவங்ககிட்ட எப்படி பேசணுங்கிறது தெரியாம நிறைய பேருக்கு மறந்து போச்சு. ஆனால் நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் போராட்டத்தை முன்னெடுக்கும் போது மட்டும்தான் வருவாய்த்துறை அலுவலகத்துக்கு போறோம். குறைதீர்ப்பு நாள் கூட்டத்தில் மட்டும்தான் நம்ம வருவாய்த்துறை அலுவலகத்துக்கு போறோம். ஆனால் மற்ற நாட்களிலே சம்பந்தப்பட்ட துறை எந்த துறையோ அந்த துறையை முறையாக அணுகி அவர்களுக்கு உரிய அழுத்தம் கொடுத்து பல்வேறு பிரச்சனைகளை நமது ஒன்றிய செயலாளர்களும் மாவட்ட செயலாளர்களும் விவசாயிகளுக்காக தீர்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அணுகுமுறையை நம்மளுக்கு பயிற்சி கொடுத்தது யாருன்னா நம்ம சங்கம். அந்த முயற்சியை தான் இன்னைக்கு தமிழ்நாடு வர வெற்றிகரமா போயிட்டு இருக்குது. நீர்வள ஆதாரத்துறையில ஒரு பிரச்சனை, தண்ணி வரல, சட்டை அடைச்சிட்டான், சட்டை நீக்க மாட்டேங்கிறான்னா உடனடியா அந்த நீர்வளத்துறை அலுவலகத்தோட போன் நம்பர் நம்மகிட்ட இருக்குது, உடனே நம்ம ஆளுகளை அடிச்சு பேசுறாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம ஆளுக்கு பிரச்சனை யார்கிட்ட போனாங்க? பஞ்சாயத்து தலைவர், ஆளுங்கட்சியோட ஒன்றிய செயலாளர், இப்படித்தான் போயிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? நிலைமைகளை மாற்றி விவசாயிகள் பிரச்சனை விவசாய சங்கத்திடம் கொண்டு செல்ல வேண்டும் என்கிற நிலைமையை நாம் இன்னைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறோம். ஆக நமது பிரச்சனையை தீர்ப்பதற்கு நம்ம விவசாயிகளுக்கு, நம்ம பொறுப்பாளர்களுக்கு உரிய பயிற்சிகளை நமது சங்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது. பிரச்சனை தீர்க்கிற வழிகளை அவர்கள் இன்னைக்கு கற்றறிந்திருக்கிறார்கள். அந்த வழியின் மூலமாக நிறைய பிரச்சனை தீர்க்கப்படுகிறது. தம்பி சொன்னாரு, இந்த ஆக்கிரமிப்பு, இந்த வடநெற்கணும் சொன்னீங்களா, அந்த கிராமம் தானே? கீழ்நெமிலி வடநெற்கணும் பக்கம் பக்கம் தானே? எஸ். அதுல வந்து ஒரு அவங்க சிவில் சூட் போட்டு வச்சிருக்காங்க. போட்டு வச்சுட்டு ஆக்கிரமிப்பு எடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. வட்டாட்சியர் நம்பர் ஐயா மாவட்ட செயலாளர் அனுப்பிச்சாங்க. அவர்கிட்ட கூப்பிட்டு நான் பேசினேன். ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு கீழே சிவில் கோர்ட்ல சூட் போடவே முடியாது, போட்டாலும் செல்லாதுன்னு ஆக்கிரமிப்பு சட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுலயே போட்டு வச்சான் வட்டாட்சியர் அவர்களே, அதை நீங்க கருத்தில் கொள்ள வேண்டியதில்லை, நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னேன். ஐயா நீங்க உடனடியாக அந்த செக்ஷன் எடுத்து பார்த்துட்டு மீண்டும் எனக்கு இரவு அழைச்சு பேசினார். நான் அதை சொல்ல மறந்துட்டேன். நான் கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னார். ஆனா இது வரைக்கும் நடவடிக்கை ஏதாச்சும் வந்திருக்கா?
எடுத்தாங்க ஐயா. எடுத்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் கல் எடுத்து அடிக்கிறாங்க, ரெண்டு முறை போகிறாங்க, கல் எடுத்து அடிக்கிறாங்க. அவர் சர்வே மண்டபம் என்ன பண்ணுறது? அது சமூக இதுவாக பிரச்சனையாக மாறிட போகுது சார். கொஞ்சம் இருங்க, நம்ம பீஸ் மீட்டிங் வச்சு நம்ம பேசி தீர்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு எடுக்கலாம் சார். அவர் அரசு.